ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உங்களை மென்மேலும் பலப்படுத்துவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 21, 22 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படி கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு போகிற அந்த வழியில், அந்த வனாந்தரத்தில் தேவன் எப்படி நடத்தினார்? எகிப்து தேசத்திலிருந்து வெளியிலே கொண்டு வந்த கர்த்தர் அந்த வனாந்தர பாதையில் வழி நடத்தும் போது அநேக காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். அதில் ஒன்று, பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களையும் தேவன் இன்றைக்கு அப்படி நடத்துவார். இந்த வசனத்தில் மூன்று காரியங்கள் போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று, வெளிச்சம் காட்டினார். இன்னொன்று, முன் சென்றார். மூன்றாவது, விலகவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்களுக்கு வெளிச்சம் தேவைப்பட்டது, வெளிச்சம் காட்டினார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஏசாயாவில் நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாய் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் அகன்று போகும். அதே நேரத்தில் இருளான இந்த பூமியில் நீங்கள் நடந்து போவதற்கு அது உங்களுக்கு உதவியாயிருக்கும். இன்றைக்கு கர்த்தர் அதை செய்வாராக. இன்னொன்று தேவன் சொல்லுகிறார், முன் சென்றார். என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். முன் செல்லுகிற கர்த்தர். பின்பதாக நமக்கு ஸ்தோத்திரம், பார்வோனினால் பாதிப்பு வருமானால் பின்னேயும் நம்மை பாதுகாப்பார், முன்னேயும் தேவனுடைய பிரசன்னத்தை முன்பதாக அனுப்புவார். ஏன் முன் செல்லுகிறார்? பாதையை செவ்வையாக்குவதற்கு. கோணலான கரடான பாதைகளை செவ்வையாக்கி நாம் வழி நடப்பதற்கு தேவன் நமக்கு முன்பதாகவே போய் பாதைகளை ஆயத்தம் பண்ணுகிறார். ஆகவே அவர் முன் செல்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்வாராக. மூன்றாவது சொல்லுகிறார், விலகவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சத்துருக்கள் எதிர்த்து வரும் பொழுது, பயந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது, எதிர்கால நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் பொழுது, நம்மை தனியே பாதியில் விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல.
நம்மை ஆரம்பத்தில் கைப்பிடித்தவர் கடைசி மட்டும் நம்மை கைப்பிடித்து நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வெளிச்சம் காட்டுகிறவர், முன் செல்லுகிறவர், விலகாமல் கைப்பிடித்து கூடவே வருகிறவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அதை செய்வாராக. அதை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஒவ்வொரு செகண்டும் கர்த்தர் அதை உங்கள் வாழ்க்கையில் செய்கிறார் என்பதை உணர்ந்து நீங்கள் கர்த்தரை துதிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து முன் சென்று கைவிடாமல் வெளிச்சம் காட்டி உம்முடைய பிள்ளைகளை நேர்த்தியாய் வழி நடத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.